இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காத்திருந்து தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். நம்முடைய இருதயம் யாருக்காக காத்திருக்கிறது? யாருடைய உதவியை தேடுகிறது? மருத்துவமனை சென்றால் சீக்கிரமாக மருத்துவரை பார்க்க யாராவது தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா என்று அங்கு தேடி பார்க்கின்றோம். பெரும்பாலும் ஆள் பலத்தையும் பண பலமுடையவர்களையே நாம் தேடி செல்கின்றோம். கர்த்தர் எல்லாருடைய இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். நாம் அவரை தேடினால் அவர் நமக்கு தென்படுவார். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவோம் கர்த்தாவே என்று நம்முடைய இருதயம் சொல்லட்டும். அவரை தேடுகிறவர்கள் நிச்சயமாக கண்டடைவார்கள். அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் சகலவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்ததை நிச்சயமாக கொடுப்பார் என்பதை நாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்து பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை தேடுகிற ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் நீர் நல்லவராக இருக்கின்றீர். நீர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் ருசி பார்க்க செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.